அருமையான தேர்தல். இன்றைக்கு இந்த வரைக்கும் சமூக வலைதள பொறுப்புகளிலே அதிமுக பாஜக கூட்டணி என்பது பொருந்தாத கூட்டணி என்று அனைவருமே சொல்லி வந்திருக்கிறார்கள். இதுதான் இருக்கிற நிலைமை. திமுக கூட்டணி என்பது வலுவான கூட்டணியாக இருக்கிறது. நமக்கு புதிதாக வந்த கட்சிக்காரர்கள், இயக்கத்தை தோன்றிருக்கிறவர்கள், அவர்கள் தனியாக நிற்கிறார்களா, யாரோடு சேர்ந்து நிற்கிறார்களா தெரியாது, அவர் தனியாக நிற்கிறேன்னு சொல்லியிருக்கார். இன்றைய அளவிலே அனைத்து பார்வையாளர், அரசியல் பார்வையாளர்களும் மீண்டும் தளபதி தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வருவார் என்றுதான் அரசியல் பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். இதுல இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஒவ்வொரு தேர்தலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒவ்வொரு தேர்தலும் ஒரு பிரச்சனை வரும். ஒரு ஒரு தடவை கூட்டணி சேர்ந்து நம்மளை எதிர்ப்பாங்க, ஒரு தடவை கூட்டணி பிரிஞ்சு தனியாக நம்ம ஓட்டை பிரிக்கிற மாதிரி எழுப்பாங்க. திமுகவை அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த எதிரியாக திமுகவை கருதி தான் அவர்களெல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் கலைஞர் தளபதி அவர்கள் தான் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த கூட்டம் இன்றைக்கு ஆரம்பிக்க வைக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் தயவு செய்து என்னை தப்பாக நினைக்காதீங்க. இது வரைக்கும் என்னுடைய நான் ஒரு முப்பது ஆண்டு காலம் இந்த கழகத்திலே மாவட்ட செயலாளராக தொடர்ந்து தலைமை கழகத்தில் இருக்கிறேன். ஒரே ஒருவரை கூட நான் கட்சியிலிருந்து நீக்கியதில்லை. ஒரே ஒரே ஒரு ஒன்றிய செயலாளரை கூட நான் விலக்க நீக்கியதில்லை. ஒன்றிய செயலாளருக்காக நான் காவல்துறையில சண்டை போட்டு நான் ஒன்றிய செயலாளர் மீண்டும் ஒன்றிய செயலாளர் ஆக்கியிருக்கிறேன். எனக்கு தகராறு வந்தபோது அவர்கள் தான் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். தயவுசெய்து ஒன்றிய செயலாளர் உங்களுடைய பணியை சரி, நீ இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, நீங்க என்ன செஞ்சீங்கன்னா அதெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் ரைட்டு, நாங்கள் பதில் சொல்ல தயாரா இருக்கோம். பேரூர் கழக செயலாளர்களும் ஒன்றிய செயலாளரும் இதை கவனமாக கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா நீங்க சொல்லிட்டீங்கன்னா வேற ஆள் நான் நீங்களே சொல்லுங்க, வேற ஆள் போட்டுக்கிறேன், நான் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா இதுல வந்து இனிமேல் வந்து சரியா வேலை செய்யாதவங்களை வச்சுக்கிட்டு இழுக்க முடியாது, மேலே வாங்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்னுலையும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பதினாறுல அவங்க தொடர்ந்து ரெண்டு பத்தாண்டு காலம் வாய்ப்புக்கு வந்தபோது முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கழிச்சு எம்ஜிஆர் கழிச்சு ஜெயலலிதா தான் வந்து நம்ம வந்துட்டாங்கன்னு சொல்லி சட்டமன்றத்தில் பெருமையா பேசினாங்க. அதை முறியடித்து தளபதி அவர்கள் தான் ரெண்டாவது முறையாகவும் தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற அந்த நிலையை உருவாக்க வேண்டும்.